Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பாம்பு கடித்தா நம்ம என்ன செய்யணும், அதுக்கு முதல் உதவி நம்ம கண்டிப்பாக செய்யணும். அந்த முதல் உதவி எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு நம்ம முன்னாலெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், பாம்பு கடிச்ச உடனே ஃபஸ்ட்டு அந்த இடத்த எந்த இடம் கடிச்சிருக்கோ அந்த இடத்த நம்ம இறுக்கி கட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாலெல்லாம் நம்ம அதை தான் செய்வோம். உடனே பாம்பு கடிச்சோடனே அந்த இடத்த நல்லா டைட்டாக கட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த இடத்த இறுக்கி கட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டு போடணும், லேசான கட்டு, ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், கடித்த அந்த பாம்பு நல்லா கொடிய விஷமுடைய பாம்பாக இருந்தால் அந்த விஷம் அந்த இடத்துல தங்கி அந்த சதைப்பகுதி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் அழுகி போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு சில இடங்கள் வந்து நர்வ்ஸ் நரம்பு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். அந்த இடத்துல இது கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது வேகமாக நம்ம பிடிச்சி டைட்டாக கட்டும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வர வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம என்னமா தளர்வாக அந்த கட்டு போடணும், ஆனால் அதை என்ன செய்யணும்னா தளர்வாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறுக்கமான லேசான இறுக்கத்தோட கட்டு போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, காயம்பட்ட இடத்த நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் 2-3 முறை என்ன செய்யணும், சோப்பு போட்டு நல்லா என்ன செய்யணும், அதை கழுவணும் நீட்டாக. அந்த இடத்த கழுவும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். கழுவுறவங்க கையில் வந்து எந்த காயமோ எந்த இதுவும் அடிப்பட்ட இடமோ இருக்கக்கூடாது. ஏன்னா அதுலேயும் இது பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால என்ன செய்யணும்னா கழுவும் போதும் கவனமாக இருக்கணும். கழுவுறவங்க கையை வந்து நல்லா காயம் இல்லாத கையாக பார்த்து நல்லா நீட்டாக கழுவிட்டு அவங்களும் கையை கழுவிக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சோப்பு போட்டு கழுவுறது 2-3 முறை முதல்ல என்ன செய்யணும்னா சோப்பு போட்டு கழுவிடணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கடிப்பட்டவங்க வந்து என்ன செய்யணும், அவர் வந்து கடிப்பட்ட ஆளை வந்து என்ன செய்யணும்னா பதட்டம் அடைய வைக்கக்கூடாது. அவங்க வந்து நார்மலாக இருக்கணும். அது விஷமுள்ள பாம்பாக இருந்தால் கூட அதை அவங்கள்ட்ட சொல்லாமல், ஏ பாம்பு சாதாரண பாம்பு தான், ஒன்றும் பரவாயில்ல, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனால் ஊசி போட்டால் சரியாயிரும், இதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், அவங்கள வேகமாக நடக்க வைக்கக்கூடாது. முடிந்த வரை படுக்க வச்சு ஒரு காரு இல்லைன்னு சொன்னால் எதுவாக இருந்தாலும் கூட வாகனமாக இருந்தாலும் கொஞ்சம் சாய்வாக நம்ம படுக்க வச்சு, இப்போ பைக்கில் கூப்பிட்டு போகிறாங்க, எல்லா இடத்துலையும் நமக்கு கார் வசதி இருக்காது. அப்போ பைக்கில் கூப்பிட்டு போகிறாங்கன்னா நல்லா சாய்வாக நல்லா படுக்க வைக்கிற மாதிரி சாய்வாக அவங்கள வந்து உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப வேகமாக நம்ம நடக்க வச்சிட்டோம்னு சொன்னால் ரத்த ஓட்டம் அதிகமாகி என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அந்த விஷம் வந்து அதிகமாக மூளைக்கு நேரடியாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் உடல் முழுவதும் அதை பரவாமல் தடுக்கணும்னா முதல்ல அவங்கள பதட்டமடையாமல் இருக்க வைக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் அவங்கள வேகமாக நடக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இன்னும் ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, பாம்பு கடித்தவங்க விஷ ஜந்துகள் என்ன கடிச்சிருந்திருந்தாலும் முதல்ல நீங்கள் வந்து எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, நோயின்னு சொன்னால் ஒரு சிலர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா தனியார் மருத்துவமனைக்கு தான் ஓடுறது. இது வந்து நம்ம பாம்பு கடிச்சிட்ட உடனே வேகமாக என்ன நம்மளுடைய கவனம் எல்லாம் நம்ம அப்படியே நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். இதை எதுவாக இருந்தாலும் காய்ச்சலாக இருந்தாலும் சரி நம்ம வேகமாக தனியார் மருத்துவமனைக்கு போகிறது மாதிரி. ஆனால் விஷச்சந்துகள், பாம்பு விஷச்சந்துகள் எது கடிச்சிருந்தாலும் முதலடியாக நம்மளுடைய மைண்ட் செட்டை மாற்றணும். என்ன அப்படின்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நம்ம என்ன கொண்டு தனியார் மருத்துவமனைகளுக்கு அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஏன் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா தனியார் ஆஸ்பத்திரியில் 90% விஷக்கடிகளுக்கான மருந்து அங்கே ஸ்டாக் இருக்காது. ஆனால் அரசு மருத்துவமனைகளில் 90% மருத்துவமனைகளில் கண்டிப்பாக என்ன செய்யும் இருக்கும், அந்த மருந்து இருக்கும். இல்லைன்னா கூட பக்கத்து முக்கியமான ஹாஸ்பிட்டல்களில் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து ஹாஸ்பிட்டலுமே விஷக்கடிக்கு மருந்து ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பாம்பு கடிக்கு மருந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து கால தாமதம் ஆகாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்யணும், தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் அரசு ஆஸ்பத்திரிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் டேரெக்டாக அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டோம்னா அவங்க நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய கண்டிப்பாக நம்ம 100% வெற்றி அடைஞ்சிட்டோம்னு தான் சொல்ல முடியும். நேரடியாக நம்ம என்ன பண்ணணும்னா அரசு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிடணும். அப்போ இதில் வந்து கால தாமதம் ஆகாமல் நம்ம அதை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பதட்டத்தில் நம்ம என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னால் பாம்பை கொன்னுடுறாங்க. ஏன்னா பாம்பு கடிச்சா நம்ம யாருமே நம்ம ஒருத்தங்களை பாம்பு கொத்திடுச்சுன்னா நமக்கு உடனே பதட்டம் ஆயிடுவோம். பக்கத்தில் இருக்கிறவங்க உடனே என்ன செய்வாங்கன்னா ஓடி போய் அந்த பாம்பை அடித்து கொன்றுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக என்ன செய்யணும்னா அந்த பாம்பினுடைய தலையை நசுக்கவே கூடாது. அந்த பாம்பை கொல்றது சரி, பதட்டத்தில் ஏதோ செய்கிறோம். ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த பாம்பினுடைய தலை ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பாம்பு எந்த வகையை சார்ந்தது, விஷம் உள்ளதா விஷமற்றதா அப்படின்னு மருத்துவர்கள் அறிகிறதுக்கு இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பாம்பை வந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சிலர் தலை இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தால் அதில் எந்த யூஸுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக தலையோடு தான் பாம்பை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து பாம்பு கடிச்சிட்டா என்ன, நமக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, முதல்ல நமக்கு பாம்பு கடிச்சா கிட்னி, கண்கள் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதனால் என்ன செய்யணும்னா கடிப்பட்டவரை தைரியம் மூட்டி அவருடைய இதய துடிப்பை கட்டுப்படுத்தி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது தான். அப்படி நம்ம கொண்டு வந்துட்டாலே அவரை வந்து என்ன செஞ்சிடலாம்னா வெகு சீக்கிரமாக அவரை வந்து அதுலேருந்து அந்த விஷத்துலேருந்து நம்ம வெளியே மருத்துவர்கள் வெளியே வர வச்சுருவாங்க. மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா அந்த கட்டு போடுறதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரியாக வேகமாக நடக்க வைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுகளெல்லாம் நம்ம பார்த்து அவங்களுக்கு முதல் உதவி பண்ணிட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுடைய உயிரை நம்ம என்ன செய்யலாம்னா காப்பாற்றலாம். நன்றி. மீண்டும் இதே மாதிரியான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.